ஐயப்பனுடைய மாலை போடுவதற்கு அந்த கார்த்திகை ஒன்றாம் தேதி கரிநாளாக இருந்ததுன்னா பரவாயில்ல மாலை போட்டுக்கலாம் ஒருவேளை கார்த்திகை ஒன்றாம் தேதி போடலை அப்படின்னா சில பேர் வந்து நான் நாள் பார்த்து தான் போடுவேன் அப்படின்னு சில பேருடைய நம்பிக்கை இருக்குது அதுவும் தப்பு இல்லை ஆனால் ஐயப்பனுடைய வழிபாட்டை பொறுத்தவரை நாள் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை இப்போது மாலை யார் கையால் போட்டுக்கிறது போசாமி கையாலதான் அந்த மாலை எந்த மாலையா இருக்கணும் இது போன்ற பல சந்தேகங்கள் இது என்ன முக்கியமான விஷயம் மாலை போடுறது வந்து அம்மா கையால போட்டுண்டா விசேஷம் அம்மா அப்படின்னா அப்பா கையால மாலை போட்டுக்கலாம் சரி ரெண்டு பேரும் இல்லை உன்னுடைய